Hi friends, welcome to dhanatamilcooking. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு காளான் கிரேவி தான் பார்க்க போகிறோம். ரோட்டுக்கடை காளான். அது வந்து காளான் இல்லாமல் நம்ம முட்டைகோஸ் வச்சு தான் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு இந்த கப்பால் ஒரு அரை கப்பு 100 கிராம் இருக்கும் மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு 50 கிராம் இருக்கும் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன், சோள மாவு. ஒரு 2 ஸ்பூனு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். ஒரு ஸ்பூனு கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்குவோம். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். முட்டைகோஸ் ஒரு 1/4 கிலோ எடுத்து கழுவிட்டு நல்லா அரிஞ்சு வச்சுருக்கேன். நைஸாக தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். வெறும் முட்டைகோஸ் ஒன்று தான் போட்டு செய்ய போகிறேன். நல்லா இதை கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டு அப்புறமா நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிளறிக்கலாம். நம்ம அள்ளி எண்ணெயில் போடுற அளவுக்கு கரெக்டாக பிணைஞ்சு எடுத்துக்குவோம். கடையிலுமே காளான் கிரேவின்னு சொல்லுவாங்க, ஆனால் பெரும்பாலும் முட்டைகோஸ் போட்டு தான் செய்வாங்க, காளான் போட மாட்டாங்க. இது போதும். இங்கே பாருங்கள் எப்படி பிணைஞ்சு எடுத்துருக்க பாருங்க. இதை இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றிடாமல் கரெக்டாக பார்த்துங்க. இதை எடுத்து நம்ம உருட்டி விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ எண்ணெயை சூடு பண்ணி எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி சின்ன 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 பீஸாக எடுத்து இப்படி போட்டுக்கலாம். நம்ம மெது பக்கோடாலாம் போடுவோம்ல, அந்த மாதிரி தான் போட்டு எடுத்துக்குவோம். கொஞ்சம் பெருசு பெருசாக விழுந்தாலும் பரவாயில்ல, நம்ம எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்து நம்ம உடச்சி விட்டுக்கலாம்.
இப்போ வெந்துருச்சு, நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நான் எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோதான், எல்லாம் போட்டு எடுத்துட்டேன். இப்போ நம்ம எண்ணெய் சட்டியை மாற்றிட்டு எண்ணெயை எடுத்து ஊற்றிட்டு அதே எண்ணெய் சட்டியில் தாளிச்சு விட்டுடலாம். இப்போ வந்து ஒரு வெங்காயம் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன் நைஸாக, இதை போட்டுக்கலாம் தாளிச்சு. இதை நல்லா செவக்க வதக்கி விட்டுருவோம். இப்போ வந்து இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு பிற்பாடு நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு அரை ஸ்பூனு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். ஒரு அரை ஸ்பூனு கரம் மசாலா, இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூனு தக்காளி சாஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு பட்டை கிராம்பு கிழங்கு அதெல்லாம் தேவையில்லை. இது வந்து நம்ம சும்மாவும் ரோட்டு கடை காளான் நம்ம சும்மா தான் வாங்கி சாப்பிடுவோம். இது இப்போ வந்து நான் இட்லிக்கு தொட்டு தான் சாப்பிட போகிறேன். கிரேவி மாதிரி வைக்க போகிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் எடுத்து, ஒரு ஸ்பூன் மேலே 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். எடுத்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதை எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா கொதிச்சோன்னா அது திக்கு கொடுக்கும். நம்ம பொரிச்சு வச்சுருக்கிறத காளான் இது பண்ணி பொரிச்சிருக்கோம், முட்டைக்கோசு, அதை நல்லா உடச்சி விட்டுக்கலாம். அந்த மாதிரி நல்லா தூளாக உடச்சி விட்டு இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கலாம். நல்லா உடச்சி விட்டு சேர்த்துக்குங்க. அவ்வளோதான், ரோட்டுக்கடை காளான் ரெடி ஆயிடுச்சு. நல்லா இட்லி தோசைக்கெல்லாம் நல்லா தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நான் இப்போ இட்லி ஊற்றி பஞ்சு மாதிரி இட்லி ஊற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. ரெடி ஆகிடுச்சு. இப்போ இறக்கி வேண்டியதான். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு இப்போ பார்த்துங்க. பத்தலைனாலும் போட்டுக்கலாம், போட்டு இறக்கிக்கலாம். இப்போ எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது. நான் இப்போ இறக்கிக்க போகிறேன். இப்போ நம்ம எல்லாம் வேறு பாத்திரத்தில் மாற்றி இட்லி ஊற்றி சாப்பிட்டலாம். சூப்பராகவே நல்லாவே வந்திருக்கு. நீங்களும் இது மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். காளான் எல்லாமே காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இட்லி சுட சுட இட்லி வச்சுருக்கேன். எப்படி இருக்கு பாருங்கள் இட்லி. ரோட்டுக்கடை காளான் இப்போ சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. பார்க்கையிலேயே சாப்பிடணும் போல இருக்குது. சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.